இந்த ராணி அமரும் இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிகிட்ருக்கேன். இது முழு விளக்கம் எனக்கு தெரியல. இதெல்லாம் அந்த காலத்தில் எந்த ஒரு சிமெண்ட்டு எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உள் வாயில் வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமாக இணைச்சி வச்சுருக்காங்க. பாருங்க, இருட்டாக இருக்குது, சின்னதாக. இது என்ன ரூமுன்னு தெரியல, பார்ப்போம். சுற்றி அனைத்தையும் பார்ப்போம். இதே போல் நிறைய இது உள்ளே பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து எல்லோரும் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அமைப்புகள் ராணிக்கோட்டையில். இது ஒரு மணிமண்டபம் மாதிரி இருக்குது. இங்கே இந்த சாமி அமைப்புகள், அது சிவனை வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது ஒரு அமைப்புகள். பின்பக்கம் இது வழியாக இறங்கி போகிற மாதிரி வழி வச்சுருக்காங்க.